ஒரு சிறுமி சிறப்பாக சிலம்பம் சுட்டி கொண்டிருக்கிறார். அவர்களை அனைவரும் கைதட்டி கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அற்புதமாக சிலம்பம் சுட்டுக் கொண்டிருக்கிறார். அற்புதமாக சிலம்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் கைதட்டி அந்த சிறுமியையும் மற்ற மாணவர்களையும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா உற்சாகப்படுத்துங்க.
நமது பள்ளி குழந்தைகளை இது மாதிரி சிலம்பாட்டம், கராத்தே, யோகா போன்ற பயிற்சிகளில் அனைவரும் சேர்த்து பயிற்சி கொடுக்க வேண்டும். அற்புதமாக தலைகீழாக.
Super super, clapping clapping.
நமது மாணவர்களை கராத்தே பயிற்சி, சிலம்பாட்டம், யோகா போன்ற கலைகளில் பெற்றோர்களாகிய நாம் ஈடுபடுத்தும் போது அவர்கள் மனது திடப்படும். அவர்கள் எந்த ஒரு கெட்ட பழக்கத்திற்கும் கெட்ட பழக்கத்திற்கும் மாட்டார்கள்.
Super, எல்லாம் கிளாப்பிங்.